ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். அது வந்து 7 கப் கேக் அப்படிங்கிற ஒரு ஸ்வீட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அது ரொம்ப ஒரு ஈஸியாகும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக நம்ம செய்யக்கூடியது. சட்டுன்னு செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானதும் கூட, அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான நம்ம முறையில் அந்த பொருட்களை வச்சு நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். 7 கப் கேக் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து 7 கப் கேக் செய்கிறதுக்கு ஒரு கப் கடலை மாவை இதில் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதை பார்த்தா வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கடலை மாவை வறுத்துட்டு போட்டால் இந்த 7 கப் கேக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், ஈஸியானதும் கூட. இதை வறுத்துக்கலாம். இப்போ நல்லா லேசாக அப்படியே ஒரு மணம் வருது, அப்போ எடுத்துக்கலாம். கடலை மாவு அது தீஞ்சு போயிடாமல் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே நம்ம இது பண்ணணும். சும்மா எதுவுமே நம்ம ஊற்றி வறுக்க வேணாம். சும்மா வந்து ஆயில் நெய்யோ சேர்க்க வேணாம். சும்மா வறுத்து முதல்ல எடுத்துக்கணும் ட்ரையாக. இப்போ போதுமானது நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வாசனை வருது, போதும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கப்பு நிலக்கடலை பருப்பு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அது ஒரு 1/4 கப்பு. ஒரு முந்திரி பருப்பு வந்து ஒரு 8 முந்திரி பருப்பை இதோட போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்குவோம். இந்த 2 ஏலக்காவையும் இதோட சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொரகொரப்பில் நம்ம அரைச்சி வச்சுக்கணும். 1/4 கப்பு நிலக்கடலை பருப்பு, ஒரு 8 முந்திரி பருப்பு, ஒரு 2 ஏலக்காய் போட்டு நம்ம அடித்து வச்சுருக்கோம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு பேனை வச்சு இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2.5 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 2, இன்னும் ஒரு 1/2 கப்பு சேர்த்துக்கலாம். 3 கப் போட்டால் ஸ்வீட் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால் 2.5 கப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம 1 கப்பு பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த சர்க்கரையை கொட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் 1 கப்பு பால் சேர்த்துக்கலாம். இதில் 3/4 கப்பு தேங்காய் பூ இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அடித்து வச்சுருக்க 1/4 கப்பு நிலக்கடலை பருப்பு, ஒரு 8 முந்திரி பருப்பு, ஏலக்காய் போட்டு கொர கொரன்னு அடித்து வச்சுருக்கோம். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இதை நம்ம மெதுவாக கலந்து கொடுத்துக்கலாம். மெதுவாக நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். முடிஞ்ச கனமான அடிக்கனமானதாக இருக்கணும். இந்த மாதிரி பேனு இல்லாட்டி ஒரு குக்கர் கூட வச்சுக்கலாம். இல்லை கனமான இரும்பு சட்டி உள்ளதுகளை அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இது கொதிக்கட்டும்.
இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. கிண்டிக்கிட்டே நல்லா அந்த இதை போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடாம. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். ஒரு கொதி நல்லா வேகமாக வச்சுட்டு நம்ம அப்புறம் சிம்மில் வைக்கணும். இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். டீ நல்லா ஓரத்துலலாம் இது பற்றாமல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஈஸியானது கூட நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்கள் தான். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இது ஒரு கம்பி பதம் வரணும், கொதிக்கட்டும். இப்போ இது ஒரு கம்பி பதம் வந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்படி தொட்டு பார்த்தோன்னா இங்கே பாருங்க, இது இவ்வளோதான். அப்படியே மாவை கொட்டி நம்ம கிளற வேண்டியதான். இந்த ஆயிலையும் அதோட சேர்த்துக்கிறோம் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு கப் ஆயில், நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துக்கணும். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடியது தான். மெதுவாக கலந்து கொடுத்துக்கணும். ஏன் ஆயில் சேர்ந்துருக்கு, அடுப்புல தெரிச்சிடாமல் மெதுவாக கிளறி கொடுக்கணும். இப்போ நமக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து இந்த கடலை மாவை கொட்டி கிளறிக்கலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொட்டி கிளறிக்கணும். இதை மெதுவாக கலந்து கொடுத்துக்கணும். அந்த விஸ்க் வச்சு நம்ம கரைச்சோன்னா கட்டிப்படாமல் நமக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இல்லை சிரமமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆயிலையும் இந்த கடலை மாவையும் கரைச்சி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஊற்றி கூட கிளறிக்கலாம். இது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும் இந்த விஸ்க் வச்சு இது பண்ணுறது. இப்போ நமக்கு கரைஞ்சிருச்சு. அடுப்பை சிம்மில் இப்போ வச்சுக்கிட்டு நம்ம கிளறிக்கலாம். ஓரமெல்லாம் நம்ம எடுத்து கொடுத்துட்டு ஒன்றா ஒரு இடத்துல அப்படி சேர்த்து விட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு கிளறிக்கலாம். கொதிக்கட்டும். நீங்கள் உங்களுக்கு இதில் கொட்டி கிளறதுக்கு கட்டிப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நான் சொன்ன மாதிரி ஆயிலையும் அந்த கடலை மாவையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டு கிளறுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஊற்றி கிளறிட்டு அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி விடுங்க. மெதுவாக சிம்மில் வச்சு கொதிக்கட்டும். இப்போ நமக்கு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ விஸ்க் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மெதுவாக கலந்து கொடுத்துக்கணும். இது கொதிச்சு வரட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும்.
இப்போ இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கேன். அதை நல்லா பிளேட்டில் தடவிக்கலாம். எல்லா பக்கமும் ஆயில் தடவிக்கலாம். இப்படி தான் நான் செய்கிறது. நெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அது வந்து நம்ம அப்புறம் எவ்வளோ போட்டுக்கலாங்கிறது பார்ப்போம். நமக்கு ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம செய்யலாம். அது எப்படி நெய்யிலே செய்யலாம், நெய் இல்லாமல் இந்த மாதிரி ஆயில் சேர்த்தும் நம்ம செய்யலாம். இந்த ஆயில் சேர்த்து செய்கிறது அது நமக்கு எளிமையாகவும் நல்லா அதே டேஸ்ட்லேயே தான் கிடைக்கும். பார்ப்போம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது எல்லாரும் செய்யக்கூடிய அளவுக்கு உள்ள அந்த கேக்கு. நம்ம ஒரு கப் நெய்ங்கிறது 200, இதில் நான் எடுத்தேன்னா இதில் 200 கிராம் உள்ள நெய் சேர்க்கணும். நான் அதுக்கு பதிலாக ஆயில் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி செய்கிறேன். எல்லோரும் ஈஸியாக செய்யக்கூடியது. அதனால் இது செலவுகள் குறைவாகும், அதே நேரத்தில் ஈஸியாகவும் உள்ளது. இந்த மாதிரி செய்யலாம். இப்போ நம்ம இந்த ஆயில் தடவி வச்சுருக்க பிளேட்டுக்கு இதை ஊற்றிக்கலாம். நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம நல்லா நுரைச்சி அப்படியே மொறு மொறுன்னு மேலே வந்து இந்த ஓரமெல்லாம் பாருங்கள் மொறு மொறுன்னு வருது. இப்போ இந்த மாதிரி வர்ற டயத்தில் மேலேயும் நுர வரும். அந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி வர்ற போது நம்ம எடுத்து கொட்டிடலாம். போதும். மேலே வந்து பொங்கி நுரையாக வரும். அப்போ நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். போதுமானது. நம்ம இந்த பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஆயில் தடவி வச்சுருக்க பிளேட்டில் நம்ம இப்படி ஊற்றினா இப்படி வரணும். இது இப்படியே இருக்கட்டும். ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். ஃபேன் காற்றுல வச்சோம்னா ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கலாம். இப்போ அதை நம்ம இப்படி இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கலாம். லேசாக சூடு இருக்கையில் போட்டோன்னா நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு நல்லா வரும். ரொம்ப ஈஸியானது இது வந்து. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் சூடு இருக்குது. லேசாக போட்டோம்னா அப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காண்டி தான் மேலெல்லாம் இறுகிருச்சு, இன்னும் சூடு இருக்குது. இது இருக்கட்டும். அப்புறமேட்டி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம் பீஸ் போட்டு. இன்னும் கொஞ்சம் சூடு இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இதையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம்.
நல்லா ஆறிடுச்சுன்னா டக்கு டக்குன்னு எடுத்துக்கிட்டு வந்துடும். கொஞ்சம் நம்ம அவசரமாக எடுக்கணும்னு நினச்சோம்னா கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆறட்டும். இன்னும் ஆறின பிற்பாடு எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சிடலாம். வாங்க, இப்போ நம்ம ஒரு சூப்பரான 7 கப் கேக்கு ஈஸியான முறையில் செஞ்சு வச்சுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.